இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள். இந்த நாளில் தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளும் டிசம்பர் ஆறு தான். இந்த நாளில் நாம் நிறைய செய்திகளை பேசணும். குறிப்பாக மதவெறி எவ்வளவு ஆபத்தானது, மதவாதம் எவ்வளோ ஆபத்தானது, பாசிசம் எவ்வளவு ஆபத்தானது, எல்லாவற்றிற்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் எதற்காக தான் பிறந்த இந்து மதத்தை விட்டு பௌத்தத்தை தழுவினார் அப்படின்றதும், எதற்காக தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியையே வேண்டான்னு ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்தார், இப்படி இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்த இணைந்த விஷயங்கள் தான். ஆனால் இது எல்லாவற்றையும் பேசுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி பெண்கள் சார்ந்த உரிமைகளை பற்றி பேசுகிற போது அம்பேத்கரை நாம் நினைவு கூறுவது ரொம்ப அவசியமாக இருக்குது. அதே நேரத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு நான் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி ஜீ தமிழில் தமிழா தமிழான்ற ஒரு நிகழ்ச்சியில் அதிகமாக பாதிக்கப்படுறது யார் விவாகரத்துனால, அப்படி ஆண்களா பெண்களா அப்படின்ற ஒரு விவாதம். அதில் நடந்த சில ரொம்ப கொச்சையான, கேவலமான, கீழ்த்தரமான, இந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் சொல்லலாம், அப்படியான ஒரு வாதத்தை முன்வைத்த ஆண்கள் பற்றியும் நம்ம பேசி ஆகணும். ஏன் அந்த செய்தியை அம்பேத்கருடைய நினைவு நாளோட சேர்த்து பேசுகிறோம் அப்படின்றதையும் நான் அந்த வீடியோவில் தெளிவுபடுத்தலான்னு இருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். அம்பேத்கருடைய நினைவு நாளில் ஏன் வந்து நான் பிறந்த இந்து மதத்தை விட்டுட்டு பௌத்தத்துக்கு போகிறேன்னு அம்பேத்கர் சொன்னார் அப்படின்றத இளைஞர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கு பாசிச பிஜேபி, குறிப்பாக இந்துத்துவ அமைப்புகள், ஆர்எஸ்எஸ் போன்ற இந்துத்துவ அடிப்படைவாதிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டால், அம்பேத்கரும் எங்களுக்கானவர் தான், அம்பேத்கர் இந்துத்துவ அம்பேத்கர் அப்படின்னு புத்தகம் எழுதக்கூடிய அளவிற்கு அம்பேத்கர் இந்து மதத்தை எவ்வளவு உயர்வா சொன்னாருன்ற அளவுக்கு இன்றைக்கு பொய்யான கட்டுக்கதைகளை, கற்பனை கதைகளை எழுத தொடங்கிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப மண்டையில் அடித்து சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்து மதத்தை விட்டு பௌத்தத்தை அம்பேத்கர் தழுவுகிற போது இருபத்தி இரண்டு உறுதிமொழிகளை முன்மொழிகிறார். இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகளை அவர் ஒரு கட்டளையாகவே சொல்லுகிறார். இதன்படிதான் என்னுடைய வாழ்க்கை நடக்குன்றார். அதுல அவர் முதலில் சொல்லக்கூடியது இந்து மத கடவுள்கள், அது யாரா வேணா இருக்கலாம், பிரம்மாவா இருக்கலாம், விஷ்ணுவா இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், எந்த இந்து மத கடவுள்களையும் நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு தான் உறுதியாக சொல்லுகிறார். அதுக்கு அடுத்து கெடுவாய்ப்பாக நான் இந்துவாக பிறந்து விட்டேன், ஒருபோதும் இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னவர் அம்பேத்கர். கெடுவாய்ப்பாக தெரியாத்தனமா பிறந்துட்டேன், ஆனால் மரணிக்கின்ற போது நான் ஒரு இந்துவா கட்டாயம் இருக்க மாட்டேன். ஏன்? என்ன வழிகளை அந்த மதம் அவருக்கு தந்தது? ஒரு குழந்தையை எல்லாரும் சமமாக உட்கார்ந்து படிக்க வேண்டிய பள்ளிக்கூடத்துல சமமா உட்கார வைக்கல, எல்லாரும் தண்ணி குடிக்கக்கூடிய இடத்துல தண்ணீர் குடிக்க விடல, சராசரியாக ஒரு மனிதருக்கு தேவையான ஒரு மாண்பான சுயமரியாதை மிக்க ஒரு டிக்னிஃபைடு லைஃபை அம்பேத்கருக்கு இந்த இந்து மதம் தான் கொடுக்கல.
அவ்வளவு படிச்சு வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் இந்தியாவிலேயே அவரளவுக்கு படித்தவர் யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு படிச்சுட்டு வந்த பிறகு கூட அம்பேத்கரை ஜாதிய இழிநிலையை படித்து ஜாதிய இழிநிலையோடு தான் நீ இருக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்திய அந்த இந்து மதத்தை, வர்ணாசிரம தர்மத்தை, மனு தர்மத்தை அம்பேத்கர் எதிர்த்தார், எரித்தார், வெறுத்தார். எதிர்க்கவும் செஞ்சாரு, மனு தர்மத்தை எரிச்சாரு, வெறுத்தார். இந்த இந்து மதத்தில் ஒருபோதும் சமத்துவத்திற்கு இடமில்லைனாரு. இந்து மதத்தை ஏதாவது சீர்திருத்தலான்னு பார்த்தேன், ஆனா அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்றப்ப நான் அதை அடியோடு விட்டொழித்து அடியோடு விட்டொழித்து பௌத்தத்தை தழுவுகிறேன்னு சொன்னாரு. அப்படி போகிற போது அம்பேத்கர் அவர்களுடைய அந்த மதவெறிக்கு எதிரான, மதவாதத்திற்கு எதிரான, இந்து ராஜ்யத்தைக்கு எதிரான உயிரை கொடுத்து கூட இந்து ராஜ்யம் அமைவதை நாம தடுக்கணும்னு சொன்னார். அந்த இந்து ராஜ்யத்தை அமைக்க துடிக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறீங்க? நான் இந்துவா சாகவே மாட்டேன்னு சொன்ன அம்பேத்கரை எந்த டேக்லைனை வச்சு இந்துத்துவ அம்பேத்கர்னு சொல்றீங்க? அப்ப நிகழ்காலத்தில் நம்ம அதை வாசிக்கிறோம், அம்பேத்கரோடு பயணித்தவர்கள் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். இது எல்லாம் இருக்கிறப்பவே ஒரு நூறு வருஷம் கூட ஆகாத ஒரு த விஷயத்தையே, ஒரு வரலாற்றையே இவ்வளவு திரிக்கிறார்கள், திரிபுவாதம் செய்கிறார்கள்னா இந்த ஆரிய பார்ப்பனியம் வரலாற்றில் எவ்வளவு திரிபுவாதங்களை செஞ்சிருக்கோம் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். சரி, இதுக்கும் நீங்கள் சொன்ன இந்த தனியார் தொலைக்காட்சி விவாதத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அம்பேத்கர் அவர்கள் சட்டமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தப்ப சொன்ன மிக முக்கியமான காரணங்கள்ல என்ன அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான அந்த இந்து சட்ட மசோதாவில் நிறைய திருத்தங்களை அம்பேத்கர் உள்ள வரணும்னு நினைச்சார். எல்லாமே பெண்களுடைய மேம்பாட்டுக்கு மட்டுமல்ல, பெண்கள் மேம்படுவதன் மூலமாக இந்த சமூகம் மேம்படுவதற்கான திட்டங்கள். அதுல குறிப்பா சொல்லணும்னா பெண்களுக்கான சொத்துரிமை, விவாகரத்து உரிமை, மறுமண உரிமை, இது எல்லாமே அந்த இந்து சட்ட மசோதாவில் இருக்கணும் அப்படின்னு அம்பேத்கர் பெரிய முயற்சி எடுத்தார். அப்ப இதெல்லாம் நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு சொன்னா ஒரு பாலினத்திற்கான மேம்பாட்டுக்கான ஒரு சட்டத்தையோ பாலின சமத்துவத்துக்கான இது போன்ற சட்டங்களை இயற்றுவதை விட்டுட்டு நீங்கள் பொருளாதாரம் சார்ந்த சட்டங்களை தொடர்ந்து இயற்றிக்கொண்டே இருப்பது என்பது சாணி குவியல்களை வைத்து அரண்மனை கட்டுவதற்கு சமம். அப்ப இன்றைக்கு பிஜேபியும் மோடி அரசும் சாணி குவியலை வச்சு அரண்மனை கட்டிக்கிட்டு இருக்காங்க. சம்பந்தம் இல்லாமல் அத்தனை பொருளாதார சீ சீர்திருத்த சட்டங்களை கொண்டு வராங்க. ஆனால் ஒன்று கூட பாலின சமத்துவத்திற்கோ அல்லது மனித சமத்துவத்திற்கான சட்டங்கள் கிடையாது. அப்ப அம்பேத்கர் சொன்னதுல இந்த இந்து சட்ட மசோதாவில் மிக முக்கியமானதாக அந்த விவாகரத்து உரிமையை நம்ம பார்க்கணும்.
ஏன் விவாகரத்து உரிமைக்கு அவ்வளோ முக்கியத்துவம்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிடிக்காத திருமணத்தை விட்டு வெளியே வருவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பது தான் விவாகரத்து உரிமை. அது வந்து இன்னைக்கு Hindu marriage act nineteen fifty ஃபைவுக்கு கீழே டிவோர்ஸ் அப்படின்றது இருக்கு. ஆணோ பெண்ணோ யாருக்கு விருப்பம் இல்லைனாலும் அவங்க போயிட்டு அந்த விவாகத்தை, அந்த திருமணத்தை முறித்து கொள்ளலாம். அதான் விவாகரத்துன்றது நமக்கு தெரியும். இதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, டிபேட் வந்து அதிகம் பாதிக்கப்படுவது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த அதிகம் பாதிக்கப்படுறது யாரு அப்படின்ற கேள்விக்கு, ஆமாங்க நான் வந்து ஒரு ஆணாக இருந்து எனக்கு விவாகரத்து கிடைச்சனால வீடு கிடைக்கல, வாசல் கிடைக்கல, நான் ஒரு ஆணாக இருந்து எனக்கு விவாகரத்து ஆயிட்டதுனால சமூகத்தில் புறக்கணிக்கப்படுறேன், எல்லாரும் என்னைய பார்த்து கேரக்டர் அசாசினேஷன் பண்றாங்க, எல்லாரும் என்னைய பார்த்து தரக்குறைவா பேசுறாங்க, இப்படியான வாதங்களை முன்வைப்பது அப்படின்றது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா இந்த விவாகரத்து ஆன பெண்கள் அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்றப்ப, கஷ்டங்களை சொல்றப்ப, சமூக ரீதியாக இத்தனை அடக்குமுறைகளுக்கு உள்ளாகிறோம், தனிப்பட்ட முறையில் உளவியல் ரீதியா எங்களை இவ்வளவு தாக்குதலுக்கு உட்படுத்துறாங்கங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு அம்மா சொல்றாங்க, என்னுடைய மகன் அவன் வந்து ரொம்ப பெரிய பையன், அவனே வக்கீல் தாங்க, அந்த பையன் என்னோட வீட்டுக்கு வந்துட்டு போனா கூட தவறா பேசுறாங்கன்னு சொல்றாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, தன்னுடைய மகன், சொந்த மகன் வீட்டுக்கு வந்துட்டு போறதையே கணவன் இல்லாமல் தனியாக விவாகரத்தாகி வாழ்றதுனால என்னை தரக்குறைவா பேசுறாங்க, அவனோட வச்சு பேசுறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம எதிர்த்தாப்புல உட்காந்துக்கிட்டு மாலை வேற போட்டிருக்காரு அந்த பெருமகன். டக்குன்னு என்ன சொல்றாரு, நெருப்பு இல்லாம புகையாதுங்க. இதெல்லாம் என்ன மாதிரி நாட்கள்ல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க? இன்னுமே கூட வளராமல் பகுத்தறிவோட இப்ப யோசிக்காம, பகுத்தறிவோட யோசிக்க வேணாம், குறைஞ்சபட்சம் அறிவாது வேண்டும்ல. ஒரு பொதுவான நிகழ்ச்சியில நெருப்பு இல்லாம புகையாதுன்னா இவங்க என்ன சொல்ல வராங்கன்றது கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எதுவுமே இல்லாமையே அந்த சமூகம் உன்னை பார்த்து சொல்லிடும்ன்றது எவ்வளவு பிற்போக்குத்தனமான ஒரு கேள்வி. இதே கேள்வியை ஆண்களை நோக்கி பெண்கள் கேட்க முடியுமா? என்னுடைய மகள் என் வீட்டுக்கு வராங்கங்க, அதை கூட இந்த சமூகம் தப்பா பேசுதுன்னு எந்த ஆணாவது கண்ணீர் விட்டு அழுக முடியுமா? இதுக்கு அடுத்து ஒரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வழக்கறிஞர் வந்து அவங்க வந்து பேசுறாங்க, பெண்கள் எல்லாம் சொல்லிடுறாங்கங்க, ஆண்கள் சொல்ல மாட்றாங்கங்க, அதுதாங்க பிரச்சனை. ஆண்களுக்கு அதை விட பிரச்சனை இருக்குங்க, அவங்களும் தாங்க குடும்ப வன்முறைக்கு ஆளாகிறாங்க, அவங்க சொல்ல மாட்றாங்கங்க. யார் சொல்ல வேண்டாம்னு சொன்னா? ஆண்கள் அடையக்கூடிய பிரச்சனைகளையோ கஷ்டத்தை யார் சொல்ல வேண்டாம்னு சொன்னா? இதெல்லாம் நான் பேசுறதுனால கேட்கக்கூடிய உங்களுக்கு என் மீது வெறுப்பு கூட வரலாம். ஆனா அதெல்லாம் கடந்து நான் கேட்கிறேன். ஆண்கள் அழுவதையோ இல்லை எங்களை அடிக்கிறாங்கன்றதையோ, வீட்டுக்காரம்மா என்னை கிண்டல் பண்றாங்கன்றதையோ, கேலி பண்றாங்கன்றதையோ, மன ரீதியாக என்னை தாழ்வா நடத்துறாங்கன்றதையோ யாரு சொல்ல வேண்டாம்னு சொன்னா? ஏன் தெரியுமா சொல்ல மாட்றாங்க? இது எல்லாமே நகைச்சுவையா இருக்கு. எங்க அம்மா, எங்க வீட்டம்மா எப்படி தெரியுமா ரசம் வைக்கும், எங்க வீட்டம்மா என்னை அடிச்சிச்சு தெரியுமா, பூரி கட்டையில அடிச்சிச்சு, கரண்டியில அடிச்சிச்சுன்றதெல்லாம் உங்களுக்கு நகைச்சுவை. ஏன்னு கேட்டா, உள்ளபடியே நீங்கள் ஒருவேளை குடும்ப வன்முறைக்கு ஆளானால் கூட ஒரு ஆம்பளை போயிட்டு பொம்பளைட்ட அடி வாங்கிட்டு வந்தியாடா, ஒரு ஆம்பளை போயிட்டு பொம்பளைய பேச விட்டு வேடிக்கை பத்தியா, அவ வாயை திறக்கிறப்பே ஓங்கி ஒன்று விட்டுருந்தானா அவ பேசியிருப்பாளான்னு இந்த சமூகம் பிறப்பினாலேயே ஆணாக பிறந்த ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜை கொடுத்துருக்கு, உங்களுக்கான ஒரு தனித்துவமான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கு. நீ என்னனாலும் பண்ணலாம், ஆனா உன்னோட வீரத்தை விட்டுறக்கூடாது, உன் அழுகையை காட்டிடக்கூடாது, உன்னோட சாஃப்ட் நேச்சரையே நீ காட்டிடக்கூடாதுன்னு சொல்லி. அப்ப நீங்க கேள்வி கேட்க வேண்டியது இந்த சமூகத்தை. எங்களுக்கு தாங்க பிரச்சனை இருக்கு, எனக்கு சொல்ல விடுன்னு நீங்க சமூகத்தை பார்த்து கேள்வி கேட்கணும். அந்த வெறுப்பையெல்லாம் கொண்டு வந்து ஏற்கனவே பாதிப்புக்குள்ளாக்கி கஷ்டப்பட்டு எப்படியாவது இந்த சமூகத்தில் வாழ்ந்தரணும்னு வாழக்கூடிய தனியாக நின்று இருக்கக்கூடிய அந்த பெண்களை பார்த்து உங்களுடைய கீழ்த்தரமான வசை சொற்களை பேசுவதற்கு, அதுவும் பொது விவாதத்தில் பொது மேடையில் பேசுவதற்கு இந்த தைரியத்தை யாரு கொடுக்குறாங்கன்றது நமக்கு தெரியல. ஒட்டுமொத்த சமூகமே இந்த தைரியத்தை ஆண்களுக்கு கொடுத்துருக்கு. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, வீடை பார்க்க போகிற போது நாங்களே அதை அனுபவித்திருக்கிறோம். ஒரு தாய் வந்து தனியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து தப்பானவங்களா தான் இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடிய அந்த கண்ணோட்டத்தை எத்தனை ஆண்கள் பெற்றிருக்கிறார்கள். என்ன கொடுமைப்படுத்தினானோ அவங்க பொண்டாட்டி விட்டுட்டு போயிடுச்சுன்னு பேசுவாங்க. யாரோட இவ இருந்தாலோ அந்த பையன் விட்டுட்டு போயிட்டான்ற பேச்சும் ஏச்சும் பெண்களுக்கு தானே இந்த சமூகத்தில் அதிகம். கொஞ்சம் நம்முடைய இந்த வீராப்பை விட்டுட்டு, கொஞ்சம் இந்த மிருகத்தனமான சிந்தனைகளை விட்டுட்டு பகுத்தறிவோடு வளரணும், மூளை வளரணும், மூளை வளர்ச்சி வளரணும்னு சொல்லக்கூடிய அந்த சிந்தனையில் நின்று பெண்கள் ஆண்கள் அதிகம் பாதிக்கப்படுவது யார் அப்படின்னு சொன்னா, சமூகத்தினுடைய பார்வையில் பெண்கள் தான் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அதிகம் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் அப்படின்றத ஏத்துக்கக்கூடிய மனநிலையாவது வர வேண்டும். அதை இன்றைக்கு பேசுவதற்கு காரணம், எத்தனை கஷ்டங்களை பட்டு பெண்களுக்கு விவாகரத்து உரிமை கிடையாது, ஆண்களுக்கு பிடிக்கலன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போகலாம், காரணமே சொல்லாம போகலாம், நீ வேண்டான்னு சொல்லிட்டு அதுக்கான உரிமை ஆண்களுக்கு இருந்தது. ஆனால் இந்த சட்டம் வந்த பிறகுதான் பெண்களுக்கும் ஆண்களை விவாகரத்து செய்வதற்கான உரிமை வந்திருக்கு. எங்கிட்ட கூட கேட்டாங்க, ஒரு அட்வொகேட்டே கேட்டாரு, இப்பெல்லாம் நிறைய டிவோர்ஸ் ஆகுதுல்ல அப்படின்னு கேட்டாங்க. அது சரி தப்பு அது என்ன, அதுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி அன்றைக்கு ஆப்ஷன் இருந்திருந்தா நம்மளுடைய பாட்டிமார்களும் நம்ம அம்மாமார்களும் எத்தனை பேர் அந்த திருமணத்திலேருந்து வெளியே வந்திருப்பாங்கன்றது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், அவங்கவுங்களுக்கு தான் வெளிச்சம். அப்போ வாய்ப்பு இல்லாமல் வேதனையை அனுபவித்தவர்களுக்கு இன்றைக்கு நீ வேதனையை அனுபவிக்க வேண்டாம், நீ உன் சுயத்தை இழக்க வேண்டாம், தனியாக உன்னால் இருக்க முடியும்னு ஒரு சட்ட பாதுகாப்பை வழங்குவதற்கு கொடுத்ததற்கு, அதற்கான முயற்சியை எடுத்ததற்கு, தொடர்ந்து அதை பற்றி பேசிய தந்தை பெரியாருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் நாம் நன்றி சொல்லியே ஆக வேண்டும். அதனால்தான் இன்றைய நாளில் இதை பற்றி பேசுகிறோம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.